ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட இந்த வீடியோவில் இந்த வாரம் ஒரு வாரத்தில் நம்ம பண்ணையில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து இன்குபேட்டரில் இன்குபேட்டர் பற்றி நிறையா விஷயம் கேட்டிருந்தீங்க.
இன்னொரு இன்னொரு பக்கெட் ஆகாதா?
நீங்கள் என்ன மாதிரி இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறீங்க, அது என்ன ரேட்டு வருது, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் நடந்த நம்ம கோழி பண்ணையில் எவ் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, அது எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இன்றைக்கி வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிருந்த ஒரு சில கேள்விகளுக்கு அதுக்கிடையில் பதில்களையும் பார்க்கலாங்க. முதல்ல நம்ம இன்குபேட்டர் வந்து என்ன யூஸ் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இன் இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம கோழிகள் இப்போதைக்கு ஒரு இருபத்தி அஞ்சு டு முப்பது கோழிகளுக்குள்ளே தான் இருக்குது. கரெக்டாகவே கால்குலேட்லாம் எதுவும் பண்ணலைங்க. ஒரு இருபத்தஞ்சி கோழி இருக்கும். முட்டைகள் பார்த்திங்கன்னா எல்லா நேரத்துலையும் ஸ்டேபிளாக ஓரளவுக்கான முட்டைகள் வந்து வரதில்லை. ஏன்னா நம்ம வந்து கோழிகளை வந்து முழு நேரமாக வந்து அடை வச்சு கோழிகள் கூடயே தான் குஞ்சுகள் நிற்கிது. நம்ம ப்ரூடிங் செட்டப்போ இல்லை தனியாக வந்து குஞ்சுகளை வச்சு வளர்த்திட்டு கோழி முட்டை விட்டோன்னே அதை தனியாக விட்டுறதில்ல. கோழி இன்குபேட்டர்லேயே முட்டை அடை வச்சதுனாலுமே கொண்டு போய் கோழிக்கிட்ட தான் விட்டுருவோம். ஒன்று ரெண்டு முட்டை மட்டும் அடை வைக்கிறதுக்கு படுத்துக்கிறதுக்கு முட்டை கோழிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற மீதி முட்டைகளை தான் இங்கே வைப்போம். அதுவுமே சமத்தா அடைப்படுத்துக்கிற கோழி அப்படின்னு சொல்லிட்டா அந்த முட்டைகளை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. அதுவே இயற்கையாக குஞ்சு பொரித்து இறக்கிக்கும் இறங்கிக்கும். மற்றபடிக்கு நம்ம சேட்டை பண்ணுறது, உடச்சி குடிச்சிடுறது, நசுக்கி கொன்றும், அந்த மாதிரி விஷயங்களுக்கான கோழிகளுக்கு மட்டும்தான் வந்து நம்ம இன்குபேட்டரை யூஸ் பண்ணுறோம். இந்த இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா நாற்பது முட்டை கெப்பாசிட்டி உள்ளது. இந்த நாற்பது முட்டை கெப்பாசிட்டி உள்ள இன்குபேட்டர் என்ன ரேட்டு அப்படின்னா, நம்ம வந்து விலை கொடுத்து வாங்கலைங்க. அப்பாவோட தம்பி சித்தப்பா வந்து அவங்க வச்சுருந்தாங்க, அவங்க யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு அண்ணாக்கு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அவங்க திருப்பியும் சித்தப்பாக்கே கொடுத்துட்டாங்க. அப்போ நம்மளுக்கு அவசியம் தேவை இருந்தது அப்படின்னங்காட்டி சித்தப்பா இங்கே சும்மா தான் இருக்குது எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நாம் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த இன்குபேட்டரை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கரெக்டாக பத்தொம்போது நாள் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் முட்டையை இங்கேருந்து எடுத்து செக் பண்ணிவிட்டு அதை மேனுவல் இன்குபேட்டருக்கு நம்ம லாஸ்ட்டாக ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இன்குபேட்டர் மேனுவல் இன்குபேட்டர் இரநூறு முட்டை கெப்பாசிட்டி உள்ளது, அதுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருவோம். ஏன்னா வந்து பத்தொம்போது நாள் கழித்து வந்து முட்டைகள் வந்து ஷேக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது தெரியாமல் திருப்பி அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆஃப் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இதிலிருந்து அதுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா அதை கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே பேப்பர் போட்டு கிளாத் போட்டுட்டு தண்ணி இம்யூனிட்டிக்கு தண்ணி வச்சோம்னா போதும், பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங்க்கெலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ப்ளஸ் நம்ம இதில் இருந்து அடுத்து எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்த பேட்சு உள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. நிறைய இடத்துல வீடியோக்கும் ஆடியோக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாக இவங்களுக்கு தீவனம் இல்லாதனால மாற்றி மாற்றி இவங்களோடையே சுற்றிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து மேக்ஸிமம் செம்மறி ஆடுகளும் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முட்டைகள் வந்து அந்த மேனுவல் இன்குபேட்டரில் வச்சுறோம் அப்படின்னா மூணு நாளைக்கு குறைஞ்சது, அதிகபட்சம் நாலு நாள் வரைக்கும் வைப்போம். பா போன வாரம் கூட அந்த செம்மி கோழியோட முட்டைகளை கொண்டாந்து வச்சுருந்தோம். நாலு நாள் கழித்து கோழியெல்லாம் இறக்கி விட்டுட்டோம். அதுக்கு அடுத்த ஒரு நாள் கழித்து கூட ஒரு குஞ்சு பொரிச்சுது. அதனால் வந்து இன்னொரு நாள் கூட எக்ஸ்ட்ராவாக வச்சிடுறோம். நாலு நாள் வரைக்கும் மேனுவல் இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறோங்க. பத்தொம்போது நாள் வரைக்கும் ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணுறோம். அதிகபட்சம் கோழியில் தான் இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம இன்குபேட்டர் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, தோட்டத்தில் இது ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் தான் ஃபஸ்ட்டு போல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அது பார்த்திங்கன்னா இதை விட டபுள் the amount ஆகுது. இதுவே இந்த வலை மட்டும் முப்பத்தி அஞ்சு கிலோ இல்லைங்க இருபத்தி அஞ்சு கிலோ கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அரௌண்டு ஒன்பதாயிரரூவா வருதுங்க. அதுக்கப்புறம் அந்த கோழி ஷெட்டுக்கெல்லாம் கொஞ்சம் மண் கொட்டி விடலாம், அதுவும் அங்கங்கே பள்ளமாக மேடும் பள்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மண் வலிச்சிருந்தோம். ஜேசிபி வந்த கையோட பூச்செடிங்களுக்கும் கொஞ்சம் மண் போட்டலாம் அப்படின்ட்டு ரெண்டு வருஷமாக வந்து வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு பூச்செடி கூட நட்டவே இல்லைன்ட்டு ஜேசிபி வந்ததோடு சேர்த்து அந்த வேலையும் முடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஃபென்சிங் போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு பூச்செடிக்கு உண்டான வேலைகளையுமே சைடு பை சைடு அந்த வேலைகளுமே பார்த்துட்டோம். நம்ம ஜேசிபிக்கும் டிராக்டருக்கும் தனித்தனியாக மூணாயிரத்தி அறநூறு மூணாயிரத்தி எழுநூறு வந்துச்சு. அதுக்கப்புறம் இதை போடுற லேபர் சார்ஜ் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூறுரூவா வந்துச்சுங்க. ரெண்டு நாள் ரெண்டு ஜென்ட்ஸ் வந்து வேலை செஞ்சாங்க. கையோடு இந்த வேலையும் முடிச்சுக்கிட்டோம். நம்ம காற்றுனால தான் இந்த சைடில் இருந்த நிறைய குஞ்சுகளெல்லாம் வந்து இறந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காற்று வர இடத்தையுமே வந்து அடைச்சி விட்டுக்கிட்டோம். தகரம் வந்து நம்ம பழைய ஷெட்டில் தகரம் இருந்துச்சு, அதை கழட்டி அங்கே வந்து போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய இறப்பு தான் நடந்துச்சுங்க. இளம் குஞ்சுகள் வந்து அம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமையே அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பார்க்காம நிறைய குஞ்சுகள் இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாய் பிடிச்சி ஒரு ரெண்டு குஞ்சுகளை கொன்று போடுச்சு. அதுக்கப்புறம் கீரி கீரி பிரச்சனை வந்து நேற்று இன்றைக்கி ரெண்டு நாளுமே கீரி பிரச்சனை. ஒரு நாள் மட்டும் நேற்று ரெண்டு குஞ்சு கொன்று ஓடுச்சு. அப்புறம் இன்றைக்கி அதை கண்ணுங்கருத்துமாக பார்த்து கீரியை முடுக்கிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலைங்க. அதுக்கப்புறம் நம்ம கோழிகளை வந்து நாலாவது தடவையாக நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மொத்தமாக மூணு தடவை தான் கோழிகள் கொடுத்துருக்கோம். நாலாவது தடவையாக பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணிட்டோம். அது வந்து இருபத்தி ஏழு கிலோ வந்துச்சுங்க. மொத்தம் பதினாலு எட்நூறு அமௌண்ட் வந்துச்சு. இது வந்து நம்ம இனி இதுக்கப்புறமாவது செலவு கணக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதல் முதல்ல செடி நெட்டே ஆகணும்னு சொல்லிட்டு குழம்பு வந்து அடுப்பில் வச்சது கூட ஞாபகம் இல்லாமல் கிளம்பி ஓடிட்டோம். தம்பிங்க ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் வந்து பூச்செடி கடையும் இருந்துச்சு. சரி அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு பூச்செடியும் வாங்கிட்டு வந்துடலாம், ஃபஸ்ட் நாள் நட்டிடலான்னு நினச்சோம். குழம்பு வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் அவசர அவசரமாக முன்னாடி இருந்த ரெண்டு செடியை ஏனோ தானோன்னு வாங்கிட்டு ஓடி வந்துட்டோம்.
அது கிழிச்சு இல்லைக்கா, காப்பி.
குழம்பும் தப்பிச்சிருச்சு, மண் சட்டியும் தப்பிச்சிருச்சு.
காப்பி.
அதுக்கப்புறம் நினச்ச மாதிரியே வந்து பூச்செடியும் நட்டிட்டோம். அந்த அன்னைக்கு இதோ ஸ்னோஃபி மேலே தான் கொஞ்சம் சந்தேகமே பட்டுட்டோம்.
அம்மாவை மறுபடியும்.
ரெண்டு குஞ்சை கொன்னது வந்து ஒரு வேளை இவளாக இருக்குமோ, எந்நேரம் பட்டிக்குள்ளேயே சுற்றிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வாரம் இழப்புகள் ரொம்பவே அதிகங்க. கம்பேர் பண்ணால் இந்த ஏழு மாதத்தில் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஓரளவுக்கு முக்கால் கிலோ, ஒரு கிலோ, அரை கிலோவுக்கு மேலே வர குஞ்சுகளுடைய இழப்பு வந்து ரொம்பவே ஜாஸ்தி. ரொம்ப மனசுக்கு சங்கடமாக தான் இருந்துச்சு கொண்டு போய் கொண்டு போய் குழியை வெட்டி போடுறதுக்கு. ஏன்னா இப்படி கூட அம்மை வரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சளி பிடிச்சதுன்னா நிறைய விதமான மருந்துகள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா ஒரே மருந்தை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதனுடைய வீரியம் வந்து கேட்காது. கோழிகள் வந்து அந்த மருந்துக்கு பழகிரும். அதுக்கப்புறம் வேறு வேறு மருந்துகள் தேடி தேடி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதுக்கு இடையில இயற்கையாக இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டு அந்த நிறைய சீரகம், மல்லி, சி மல்லி இல்லைங்க மிளகு, இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம். இத்தனைக்கு இடையில இவங்க இருக்காங்க. இவங்களுக்கும் வந்து பார்க்கணும், சாப்பிட கொடுக்கணும். இப்போ வந்து பஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு வழியாக. நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த கடலை பொட்டு, இந்த தோரம் பொட்டுலாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எப்படியோ ஒரு வழியாக சாப்பிட வச்சிட்டோங்க. அவ்வளோதானுங்க. இந்த வாரத்தில் ஓரளவுக்கு கோழிகளுக்கு வந்த பிரச்சனைகளே ஆகட்டும், ஆட்டுக்கு வந்த பிரச்சனைகளாகட்டும் அப்படியே ஒரு ஒரு சீராக கொண்டு போயிட்டே இருக்கோம். அடுத்து கோழிங்களுக்கு சளி பிரச்சனையை மட்டும் இந்த மழை காலத்தில் எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது போன வருஷம் பேஞ்ச மழைங்க. இந்த மாதிரி ஒரு மழைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நாங்களும் எங்கள் செம்பிளி ஆடுகளும். அடுத்த வாரத்தில் நம்ம பண்ணையில் என்ன அப்டேட் நடந்தது அப்படிங்கிறத அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வா விலாகில் பார்க்கலாங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆடு மாடு கோழி இந்த வச்சுருக்கிற பண்ணையாளர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க. Thanks for வாட்சிங்.